முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் அண்ணாமலையுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், திமுக எதிர்த்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஸ்டாலினை எதிர்த்து இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாலியல் வன்கொடுமைகளை பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடிய திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பாலியல் வன்கொடுமைகளை பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடிய திமுக அரசை கண்டித்து விடிய திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திருவள்ளூரில் எட்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு எட்டு நாட்களாகியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி அதிமுக சார்பில் சிறுமிக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்க வந்த அதிமுகவினருக்கும் காவல்துறையினருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. திருவள்ளூரில் கடந்த பன்னிரண்டாம் தேதி பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்ற எட்டு வயது சிறுமியை மர்ம நபர் பின்தொடர்ந்து சென்று அவரை தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் தேடிவரும் நிலையில் எட்டு நாட்களாகியும் இதுவரை அந்த நபரை கைது செய்யவில்லை என கூறி பாதிக்கப்பட்ட நிலையில் அதிமுக சார்பில் இன்று சிறுமிக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிறுமியின் உறவினர்கள் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். காவல்துறையினர் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை எனவும் செல்போன் தொலைந்தால் கூட உடனடியாக கைது செய்யும் காவல்துறையினர் சம்பவம் நடந்து இதுவரை எட்டு நாட்களாகியும் கைது செய்யவில்லை எனவும் புகார் தெரிவிக்கின்றனர். உடனடியாக அந்த நபரை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கைது நடவடிக்கை காலதாமதமானதால் கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து உறவினர்கள் அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் பல மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு
பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம்.
நீதி கேட்டு போராட்டம், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஏழை சிறுமியை, பாலியல் கொடூரம் செய்த, பாலியல் அரக்கனை, கைது செய், கைது செய்,
ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை கைது செய், கைது செய்.
பத்திரிகையில வாங்க.